வருகிறதே புனிதமிக்க ரமலானுடைய மாதம் அருமையான வாய்ப்பு ரமலானுடைய மாதம் ரமலான் என்பது உலகம் வரை வந்து கொண்டேதான் இருக்கும் ஆனால் நாம் இருப்போமா என்பதுதான் கேள்வி சென்ற வருடம் நம்மோடு இருந்தவர்கள் இந்த வருடம் நம்மோடு இல்லை என்பதை புரிந்து ரமலானை எதிர்கொள்ளுங்கள் அருமையான வாய்ப்பு ரமலானுடைய மாதம் எண்ணிலடங்காத நன்மைகளை பெற்றுத் தருகிற மாதம் ரமலான் அல்லாத காலங்களில் சாதாரண ஒரு தஸ்தீகி செய்திருந்தால் ரமலான் அல்லாத காலங்களில் ஒரு நூறு ரூபாய் தர்மம் செய்திருந்தார் ரமலான் அல்லாத காலங்களில் ரெண்டு ரக்காத்து தொழுதிருந்தார் ரமலான் அல்லாத காலங்களில் உம்ரா பயணம் மேற்கொண்டிருந்தார் வருகிறதே புனிதமிக்க ரமலானுடைய மாதம் அந்த மாதத்தில் அதை நீங்கள் செய்யும் போது குரான் ஓதும் போது தஸ்தீக் செய்யும் போது தொழும் எண்ணிலடங்காத நன்மை எண்ணிலடங்காத நன்மை ஈமானோடு உறுதிமிக்க நம்பிக்கையோடு அந்த இரவிலே நின்று வணங்கினால் நோன்பை எதிர்கொண்டால் தண்டிகை முச்சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அற்புதமான ஒரு மாதத்தை அல்லாஹூத்தாலா நமக்கு தந்திருக்கும்